இந்தியா நியூசிலாந்து அணிகளுக்கு எதிரான கிரிக்கெட் தொடர் என்பது இந்தியாவில் வைத்து தற்போது நடைபெற்று வருகிறது. மூன்று ஒருநாள் போட்டிகள் மற்றும் ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் என இரண்டு விதமான தொடர்களிலும் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. இதில் ஏற்கனவே மூன்று ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடர் நடந்து முடிந்துவிட்டது. அதனைத் தொடர்ந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடர் நடந்து வருகிறது. அதிலும் ஏற்கனவே நடந்து முடிந்த மூன்று ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரில் மூன்று போட்டிகளிலும் இந்திய அணி வெற்றி பெற்று ஒருநாள் தொடரை கைப்பற்றியிருந்தது. அதனைத் தொடர்ந்து தற்போது நடைபெற்று வரும் ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரிலும் இந்திய அணி சிறப்பாகவே விளையாடி வருகிறது. இதுவரை மூன்று டி டுவெண்டி போட்டிகள் நடந்து முடிந்துவிட்டது. அந்த மூன்று போட்டிகளிலுமே இந்திய அணிதான் வெற்றியும் பெற்றது. ஏற்கனவே மூன்று ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரை கைப்பற்றிய இந்திய அணி இப்போது ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் முதல் மூன்று போட்டிகளில் வெற்றி பெற்று இந்த டி டுவெண்டி தொடரையும் கைப்பற்றிவிட்டது. அதே சமயம் மீதமிருக்கும் நான்காவது மற்றும் ஐந்தாவது போட்டிகளிலாவது நியூசிலாந்து அணி வெற்றி பெற்றால்தான் ஒரு ஆறுதல் வெற்றியையாவது நியூசிலாந்து அணி பெற முடியும். ஆக அந்த ஒரு முனைப்பில்தான் நியூசிலாந்து கிரிக்கெட் அணி தற்போது இந்த நான்காவது டி டுவெண்டி போட்டியில் களமிறங்கியிருந்தது. அப்படியாக சமீபத்தில் தொடங்கிய இந்த நான்காவது டி டுவெண்டி போட்டியில் முதலில் நியூசிலாந்து அணி பேட்டிங் செய்தது. அதுவும் இந்த போட்டி தொடங்கி டாஸை வென்ற நியூசிலாந்து அணி பேட்டிங் செய்வதாக முடிவெடுத்திருந்தது. இந்த முடிவு என்பது நியூசிலாந்து அணிக்கு நல்ல முடிவாகத்தான் அமைந்திருந்தது. அதற்கு காரணம் இந்த பிச்சின் தன்மை என்பது பேட்டிங்கிற்கு ஏதுவாக இருப்பதை உணர்ந்துதான் டாஸை வென்ற பிறகு முதலில் பேட்டிங் செய்வதாக நியூசிலாந்து அணி முடிவு செய்திருந்தது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய நியூசிலாந்து அணியில் Devon Conway, Henry Nicholls, Will Young போன்ற பேட்ஸ்மேன்கள் சூப்பராக விளையாட, இதனால் இருபது ஓவர்கள் முடிவில் நியூசிலாந்து அணி இருநூத்தி முப்பத்தோரு ரன்கள் வரை எடுத்துவிட்டது. இந்த ரன்கள் என்பது டி டுவெண்டி போட்டிகளை பொறுத்தவரையில் மிகப்பெரிய ரன்களாகும். வழக்கமாக ஒரு டி டுவெண்டி போட்டியில் இருநூறு ரன்களை கடந்துவிட்டாலே அது மிகப்பெரிய இலக்காக கருதப்படும். அப்படி இருக்கும்போது இந்த போட்டியில் இருநூத்தி முப்பத்தோரு ரன்கள் வரை நியூசிலாந்து அணி எடுத்துவிட்டது. இதில் அதிகபட்சமாக will young என்ற பேட்ஸ்மேன் அதிரடியாக விளையாடி தொண்ணூறு ரன்கள் வரை குவித்திருந்தார். நல்ல வேளையாக இவர் இந்த போட்டியில் சதம் அடிக்கவில்லை. அந்தளவுக்கு இந்திய அணியின் பந்துவீச்சு என்பது இவரின் சதத்தை தடுப்பதற்கு மட்டுமே உதவியது. ஆனால் நியூசிலாந்து அணி இவ்வளவு பெரிய இலக்கை நிர்ணயிப்பதை தடுப்பதற்கு இந்திய அணியின் பவுலிங் என்பது உதவவில்லை என்பதுதான் நிதர்சனம். அதே சமயம் இந்த போட்டியில் டிவான் கான்வே அறுபத்தி இரண்டு ரன்கள் வரை எடுத்திருந்தார். இவரைத் தொடர்ந்து மற்றொரு பேட்ஸ்மேனான ஹென்றி நிக்கோலஸ் என்ற பேட்ஸ்மேன் சரியாக ஐம்பது ரன்கள் எடுத்து அரை சதத்தை பூர்த்தி செய்திருந்தார். மற்றபடி நியூசிலாந்து அணியில் எந்த ஒரு பேட்ஸ்மேன்களும் சொல்லும்படியாக விளையாடவில்லை. ஏனென்றால் முதல் மூன்று பேட்ஸ்மேன்களை தவிர மற்ற பேட்ஸ்மேன்கள் ஒற்றை இலக்க ரன்களில்தான் விக்கெட்டை இழந்தனர். மற்ற பேட்ஸ்மேன்களும் ஓரளவுக்கு சிறப்பாக விளையாடியிருந்தால் இந்த போட்டியில் நியூசிலாந்து அணி இன்னும் அதிகமாகவே ரன்களை குவித்திருக்கும். அது மட்டுமில்லாமல் இதற்கு முன்பு நடைபெற்ற போட்டிகளை ஒப்பிட்டு பார்த்தால், அதாவது இந்த இரு அணிகளுக்கு எதிராக தற்போது நடந்து வரும் ஒரு நாள் தொடரையும் டி டுவெண்டி தொடரையும் வைத்து பார்க்கும்போது இந்த போட்டியில்தான் இந்திய அணியின் பந்துவீச்சு என்பது மிகவும் மோசமாக இருந்திருக்கிறது. இதற்கு இன்னொரு மிக முக்கிய காரணமும் இருக்கிறது. ஏற்கனவே இந்த டி டுவெண்டி தொடரை இந்திய அணி கைப்பற்றி விட்டதால் முக்கியமான பவுலர்களுக்கு ஓய்வு கொடுக்கப்பட்டு இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட பவுலர்களுக்குத்தான் இந்த போட்டியில் வாய்ப்பு கிடைத்திருந்தது. ஆகவே அந்த ஒரு காரணத்தால் தான் இந்த போட்டியில் நியூசிலாந்து அணி இருநூத்தி முப்பத்தோரு ரன்கள் என்ற இமாலய இலக்கை எட்டுவதற்கு முக்கிய காரணமாக அமைந்தது. மேலும் இந்த இருநூத்தி முப்பத்தோரு ரன்கள் என்ற இமாலய இலக்கை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியை பொறுத்தவரையில் கடுமையாக சவால் அளிக்கும்படிதான் விளையாடியிருந்தது. ஆமாங்க, இந்த போட்டியில் சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் ஓப்பனிங் இறங்கிய சஞ்சு சாம்சன் வழக்கத்துக்கு மாறாக இந்த போட்டியில் அதிரடியில் மிரட்டியிருந்தார். சஞ்சு சாம்சனை பொறுத்தவரையில் இவருடைய பேட்டிங் ஸ்டைல் என்பது இவர் களத்திற்கு வந்து ஒரு சில ஓவர்கள் பேட்டிங் செய்த பிறகுதான் அதிரடியாக விளையாடுவார். ஆனால் இந்த போட்டியை பொறுத்தவரையில் இவர் எதிர்கொண்ட முதல் பந்தையே சிக்ஸருக்கு பறக்கவிட்டார். அதாங்க நம்ம அபிஷேக் சர்மா பண்ணுவார்ல, அதே போல இவரும் இவர் எதிர்கொண்ட போட்டியின் முதல் பந்தை சிக்ஸருக்கு பறக்கவிட அந்த சிக்ஸரையும் சேர்த்து போட்டியின் முதல் ஓவரில் இந்திய அணி இருபத்தோரு ரன்கள் வரை குவித்துவிட்டது. இப்படியாக அதிரடியாக தொடங்கிய நம்முடைய சஞ்சு சாம்சன் பதினெட்டு பந்தில் நாற்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்து அரை சதம் எடுப்பதற்கு முன்பாகவே இவரது விக்கெட்டை பறிகொடுத்தார். ஆனாலும் இவரது இந்த ஒரு அதிரடிதான் இந்திய அணிக்கு சிறந்த அடித்தளமாகவும் மாறியது. இவருக்கு பிறகு சுப்மன் கில், திலக் வர்மா இந்த இருவரும் சூப்பரான பார்ட்னர்ஷிப் போட்டு விளையாடி வர, இதில் சுப்மன் கில் நிதானமாக விளையாடினாலும் மற்றொரு புறம் திலக் வர்மா அதிரடியாக விளையாடி ரன் ரேட்டை சரிய விடாமல் பார்த்து கொண்டார். அதன் பிறகு ஒரு கட்டத்தில் நாற்பத்தோரு ரன்கள் எடுத்திருந்த திலக் வர்மா விக்கெட்டை இழக்க, அதனைத் தொடர்ந்து ஹார்திக் பாண்டியா களமிறங்கியிருந்தார். அந்த சமயத்தில் நிதானமாக விளையாடி வந்த நம்முடைய சுப்மன் கில் முப்பத்தாறு ரன்கள் எடுத்திருந்த போது இவரது விக்கெட்டையும் இழந்தார். இவருக்கு பிறகுதான் ஹார்திக் பாண்டியாவுடன் ஜோடி சேர்ந்த அக்சர் பட்டேல் அதிரடியாக விளையாடத் தொடங்கினார். இவர் களமிறங்கி இவர் எதிர்கொண்ட முதல் இரண்டு பந்துகளையும் அடுத்தடுத்து சிக்சர்களுக்கு பறக்கவிட்டு மிரட்டலான ஆட்டத்தை தொடங்க, அந்த பக்கம் நம்முடைய ஹார்திக் பாண்டியாவும் ஈவு இரக்கமே இல்லாமல் சிக்சர்கள் பவுண்டரிகள் என விளாச, இதனால் வெற்றி பெறவே முடியாத சூழ்நிலையில் இருந்த இந்திய அணி இந்த போட்டியில் கடைசி ஓவர் வரை வெற்றிக்கு அருகில் வந்துவிட்டது. ஆனால் கடைசி ஓவரில்தான் இந்திய அணிக்கு பயங்கரமான அதிர்ச்சியும் காத்திருந்தது.
ஏனென்றால் இந்த கடைசி ஓவரில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு முப்பத்தி ஏழு ரன்கள் என்ற மிகப்பெரிய இலக்கு காத்திருந்தது. அதாவது கடைசி ஓவரில் ஆறு பந்தில் ஆறு சிக்சர்கள் அடித்தாலும் முப்பத்தி ஆறு ரன்கள் தான் வரும். அப்படி வந்தால் கூட இந்த போட்டி சமநிலையில்தான் முடியும். ஆனால் ஆரம்பத்தில் ஆறு சிக்சர்கள் அடிப்பது என்பது மிகவும் கடினம். ஆகையால் இந்த கடைசி ஓவருக்கு முன்பே இந்த போட்டியில் இந்திய அணியின் தோல்வி என்பது ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது. அந்த சமயத்தில்தான் அந்த கடைசி ஓவரை வீசிய நியூசிலாந்து பவுலர் ஜேடன் என்றவர் முதல் இரண்டு பந்தை வீச அந்த இரண்டு பந்திலும் நம்முடைய ஹார்திக் பாண்டியா அடுத்தடுத்து இரண்டு சிக்சர்களை பறக்கவிட இதனால் நியூசிலாந்து பவுலர் ஜேடன் என்பவர் பதட்டமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார். இதன் காரணமாக அடுத்தடுத்த பந்துகளில் நோ பால், ஒய்டு பால் என கூடுதலாக எக்ஸ்ட்ராஸ் பந்துகளை கொடுக்க இதனால் இந்த ஒரு விஷயம் என்பது இந்திய அணிக்கு சாதகமாக மாறியது. அப்படியாக போடப்பட்ட எக்ஸ்ட்ராஸ் பந்துகளிலும் இந்திய அணி சிக்சர்கள், பவுண்டரிகள் என விளாச இதன் காரணமாக இந்திய அணி அந்த கடைசி ஓவரில் திரளான முறையில் வெற்றியை பெற்றுவிட்டது. எப்படி ஆறு பந்தில் முப்பத்தி ஏழு ரன்கள் என்ற சூழ்நிலையில் இருந்த இந்திய அணி அப்படியே தலைகீழாக மாறி இந்த கடைசி ஓவரில் வெற்றியவே ருசித்துவிட்டது. இதற்கு மிக முக்கிய காரணம் இந்திய அணியின் பேட்டிங் என்பது ஒரு புறம் வலுவாக இருந்தாலும் இந்த போட்டியில் கடைசி ஓவரை வீசிய நியூசிலாந்து பவுலர் ஜேடன் என்பவரின் அனுபவம் இல்லாத பந்து வீச்சும் ஒரு காரணம். ஆக மொத்தம் இந்த போட்டியிலும் இந்திய அணி அபாரமான முறையில் வெற்றி பெற்று நியூசிலாந்து அணிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. சரி, நீங்க சொல்லுங்க, இப்படியாக நடைபெற்று வரும் வார்ம் அப் மேட்ச்களிலேயே தொடர்ச்சியாக வெற்றிகளை பெற்று வரும் இந்திய அணி இந்த இரு அணிகளுக்கு எதிரான அதிகாரப்பூர்வ போட்டிகளில் இதே போல சிறப்பாக விளையாடி ஒருநாள் தொடர் மற்றும் டி டுவெண்டி தொடர் என இரண்டு தொடரையும் கைப்பற்றுமா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க.